தர்ம நைதி நேர்மை என்று சொல்லக்கூடியனா ஜென்மசனி இருக்கிறதால இப்போ தான் விலகுது. அதுவே பெரிய முன்னேற்ற பாதை என்று கூட எடுத்துங்க. திருமண பந்தத்துக்காக காத்துட்ருக்கிற கும்பராசிக்கார் அனைவருக்கும் திருமண தோஷங்கள் விலகி நல்லது நடக்கும் போது காதல் மேரேஜ் நிறைய நடக்கும் சுவாமி. காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க மாற்று வழி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இடம் விட்டு இடம், மதம் விட்டு மதம், வீ நாடை விட்டு நாடு கூட கல்யாணம் பண்ணணும், அந்த மாதிரி நிலைமை இருக்குது. ராகு பகவானும் கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து சித்திரை மாதம் முடித்துக்குள்ளே அவருடைய இடம் பெயர்ச்சி நம்மளுக்கு நடைபெறும். ஜென்ம ராகுவாக வருவார். ஒரே வழிபாடு உங்களுக்கான வழிபாடு அரச மரத்து விநாயகப் பெருமானை வழிபட அத்திமுகத்தனை ஐந்து கரத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தைகள் வைத்தடி போற்றுகின்றேனே. அவரும் தான் முருகப்பெருமானே தான் வேண்டும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இறைவன் நம்மளுக்கு அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவரவர் மதத்தோ அவரோட தெய்வங்களோ நாம் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் இந்த விசு வாவசு ஆண்டு நிரப்பித்தரும். திருமண பந்தமெல்லாம் ஈடேறக்கூடிய காலமாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ, குழந்தை பேர் அடுத்த குழந்தை நம்மளுக்கு வேணும்னு சொல்கிறவங்களுக்கு முதல் குழந்தை குழந்தை பாக்கியம் முதல் கொண்டு எல்லாமே கொடுக்க போகிறோம் சுவாமி. நீண்ட காலம் எதிர்பார்த்திருந்த நம்ம பிள்ளைகளாகட்டும் நம்மளுக்காகட்டும் கும்பராசிக்காரங்க நம்மளுக்காகட்டும் நம்ம குழந்தைகளுக்காகட்டும் திருமண பந்தமோ திருமண பாக்கியமோ நடக்கலை, அதை எடுத்து நடத்த முடியலையே கஷ்டப்பட்டுருக்கோம்ல, இந்த எல்லாத்தையும் ஒன் மேன் ஆர்மியாக நீங்கள் இருந்து செல்வீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்து தடையாக இருந்து எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும் சார். மனைவிக்கு உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்க. கணவனாக கும்பராசியாக இருந்தால் மனைவிக்கு உடல்நலத்தில் அக்கறை எடுத்துங்க. மனைவியாக இருந்தால் கணவனத்திற்கு உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். ரெண்டில் சனி பகவான் பொறுத்தல வாக்குஸ்தானம் முக்கியம், ரொம்ப முக்கியம். கொடுத்தா கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் இந்த நேரத்தில். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா ஆண்டு பலாபலனை பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு பலாபலனை காண இருக்க போகிறோம். விசுவாசு என்று சொல்லக்கூடிய ஆண்டை தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கின்றது சித்திரை முதல் தேதி அப்படின்ற மாதிரி பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில தேதியிலையும் பிறப்பு அதாவது நாள் கிழமை என்று சொன்னால் அது திங்கள் கிழமையும் நம்மளுக்கு ஆண்டு பிறக்கின்றது. இந்த காலம் உகந்த காலமாக போர் சார்ந்த விஷயங்கள் அதிகப்படும். இந்த நேரத்தில் இந்த ஆண்டுகளில் போர் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும். நீர் அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதிகரித்து காட்டக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்கும் சார். நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பிரச்சனையான இருக்கக்கூடிய கிரகங்கள், இடம் என்று சொல்லக்கூடிய நிலம் சார்ந்த விஷயங்கள், அதாவது ஆற்று படுக்கை, கடல் அதிப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகாமையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான அமைப்புகள் ஏற்படும். அதாவது போ இந்த சுனாமி சார்ந்த விஷயங்களோ அல்லது நீர்நிலைகள் அடித்து செல்லக்கூடிய அமைப்பு, வீடு அது பக்கத்தில் வீடு கட்டியிருந்தால் அதனுடைய தண்ணீர் மூலியமாக அடித்து செல்லக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது ஐயா. நீர் சார்ந்த விஷயங்களும் அதிகப்படும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருக்குது, நான் இல்லைன்னே சொல்ல. காலபுருஷ தத்துவத்தில் சூரிய பகவானும் ரெண்டாம் இடத்துல குரு பகவானும், அதாவது ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவானும், நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்தில் செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்றும் வக்கர நிவர்த்தி அடைந்தோ, அதே போல் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானும் சந்திர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் அன்றைய தினம் பிறக்கிறாரு. அதுவும் இல்லாமல் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இந்த நான்கு கிரகங்களின் அமைப்பு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் அமர்ந்திருப்பதால் நீர் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கு ஐயா. அதாவது தண்ணீராலும் நம்மளுக்கு தொற்றுக்கள் வருகின்ற பாக்கியம் பெறும். இதை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது, இந்த பலாபலனை எவ்வாறு கொடுக்க போகிறான் இறைவன் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்துருக்கலாம் ஐயா. நவ கிரகங்கள் வேறல்ல, இறைவன் வேறல்ல, எல்லாரும் ஒன்று தான். அவங்க கொடுக்கறத இறைவன் கொடுக்கறத நவ கிரகங்கள் செயல்படுத்துது. அதன் மூலிமா மனிதனுக்கு பிரதிபலித்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பாலும் நாம் முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தி செல்லக்கூடிய காலம், கீழ்மட்டத்துக்கு செல்லக்கூடிய காலமாகவும் காணப்படுது ஐயா. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக இருப்பதை இந்த விசு வாவசு ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்கு இந்த விசு வாவசு ஆண்டு, அதாவது தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுக்கு சித்திரை ஒன்றுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கிறது திங்கட்கிழமை. வாழ்க்கை தரம் மாறுமா? முதல்ல பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க, அது ஒன்றா சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ நடந்ததோ, நம்ம பெற்றவங்களாகட்டும், கூட பிறந்தவங்க, மனைவியாகட்டும், எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்கக்கிட்டையும் கூட பிறந்தவங்க எல்லாருக்கிட்டையும் நாம் பகை உணர்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பை காட்டணுமில்ல, அதிலிருந்து விடுபடுவோம். இடமாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் ஏற்படும் சுவாமி. கும்பராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் நிறைய ஏற்படும். வெளியூர்லோ வெளிநாட்டுக்கோ பயணங்கள் செய்யறதுக்கான அமைப்புகளோ ஏற்படும். இந்த வலது கை வலது கால் இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக வேலை செய்யும் போது உஷாராக பார்த்துக்கணும். ஏன்னா ராகு பகவான் கடந்து வருவார். ரெண்டாம் இடத்துல சனி பகவான், மூன்றாம் இடத்துல சூரிய பகவான், நாலாம் இடம் அதாவது நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கார். ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான், நம்ம மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்று வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அவரும் வெளியே வந்துட்டார். எட்டில் கேது பகவான், ஒன்பதாம் இடத்துல அன்றைய ஆரம்பிக்க தினமே நம்மளுக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருப்பதால் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கும்பராசிக்கு. இந்த திரிகோணத்தில் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலோ யோகத்தை கொடுக்கும். இப்போ திரிகோணத்தில் வரப்போகுது நம்மளுக்கு, ஐயா நான் இழந்துட்டேன் அந்த ஜென்ம சனியில் என்று சொல்லக்கூடிய முதல்ல விலகந்தே பெரிய விஷயமா எடுத்துக்கணும். கும்பராசிக்காரங்க ஏழரை சனி கண்டு பயப்படணும் அவசியமே இல்லை. நான் உண்மையாக சொல்கிறேன். இந்த வாக்கு என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தயவு செய்து கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்காமல் இருப்பதே இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். இறை நாமத்தை சொல்லுங்கள், ஒரே வார்த்தை சொல்லப்படும் அந்த முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ரெண்டாம் அதிபதி குரு அல்லவா, அந்த சிவகுருநாதன் நாமத்தை சொல்லி ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
இந்த சொன்ன வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. இறை நாமத்தை நாம் சொல்ல சொல்லதான் எவனோட ஒரு யாரானா இருக்கட்டும், இறை பற்று இந்தாகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் கிறிஸ்டின் யாரானா இருக்கட்டும், அவரவர் தெய்வத்தை நாம் பிடிச்சிக்கணும். எல்லாருமே தெய்வம் தான், நம்மளை காப்பாற்றுறவன் தான் கடவுள். இறைப்பற்றோட நாம் இருந்தால்தான் நவகிரகங்களும் நம்மளை தண்டிக்காது. இதுதான் உண்மை. தர்ம நீதி நேர்மை என்று சொல்லக்கூடியனா ஜென்மசனி இருக்கிறதால இப்போ தான் விலகுது. அதுவே பெரிய முன்னேற்ற பாதை என்று கூட எடுத்துங்க. திருமண பந்தத்துக்காக காத்துட்ருக்கிற கும்பராசிக்கார அனைவருக்கும் திருமண தோஷங்கள் விலகி நல்லது நடக்க போது. காதல் மேரேஜ் நிறைய நடக்கும் சுவாமி. காதல் திருமணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க மாற்று வழி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இடம் விட்டு இனம், மதம் விட்டு மதம், நாடை விட்டு நாடு கூட கல்யாணம் பண்ணணும், அந்த மாதிரி நிலைமை இருக்குது. ராகு பகவானும் கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து சித்திரை மாதம் முடித்துக்குள்ளே அவருடைய இடம் பெயர்ச்சி நம்மளுக்கு நடைபெறும். ஜென்ம ராகுவாக வருவார். இந்த பொறுமை, இந்த பதட்டம் இல்லாத சூழ்நிலை, வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதெல்லாம் உஷாராக போனோம், உஷாராக வரணும். ராகு என்பது மாயை கொடுக்கிறது, அதிகப்படியான போகத்தை கொடுக்கிறது. அதெல்லாம் வந்து நாம் மாற்றிக்கணும். சில விஷயத்தில் இறை நாமத்தை இந்த நேரத்தில் புகட்டிட்டாவே போதுமானது. பாலோடு சேர்ந்து விஷம் வராமல் டீ காசுனாக இருந்தாலும் காப்பி தூளாக போயிட்டாவே அதை நம்ம குடிச்சிட்டு பருகிட்டு நம்மளை நல்ல விதமாக வச்சுக்கலாம். அதுதான் இறை நாமம். அதுதான் மாத்துறது தான் இந்த வார்த்தையெல்லாம். பகவான் நம்மளுக்கிட்ட வரத்தால், ஜென்ம ராகு வரத்தால் வேகம் எடுக்கும். முதல்ல நம்ம மண்ணில் மைண்ட் செட்லாம் வேகம் எடுக்கும். சில பேருக்கு பித்து பிடிச்சார் போல் இருப்பாங்க. காதல் சமாச்சாரம்லாம் அதிகரிக்கும் சாமி. இந்த நேரத்தில் கவனத்துடன் இருந்துக்க வேண்டிய காலம். இல்லைகள் உறவுகள் அதிகரிக்கும், இல்லைகள் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும், செல்வங்கள் அதிகமாக சேரக்கூடிய காலமாகவும் இருக்கும். நாம் எதை எடுத்துக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு தேவை. நல்லா இல்லாத தூக்கி போட்டிங்கன்னா அது நன்மையை தரும். தவறான விஷயத்துக்கு நாம் எடுக்கலைன்னா நம்மளை எதுவும் தண்டிக்காது இறைவன். தவறான பாதைக்கு நாம் செல்லக்கூடாது. இந்த நேரத்தில் போகமெல்லாம் அதிகரிக்கும் சுவாமி. கணவன் மனைவி சின்ன உதவுல சின்ன சின்ன விரிசல்கள் ஏற்படும். கொஞ்சமாக அதில் பார்த்துக்கணும். ஏன் இந்த ஜோசிகார் இது மாதிரி சொல்கிறார், இந்த சாமியார் எதுக்கு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நாம் வாழ்க்கை தரத்தை மூன்று மாதங்கள் கடந்த பிறகு தான் தெரியும். ஓஹோ, இவ்வளோ பிரச்சனைலாம் வரும் பழகுது, அதனால தான் அவர் முன்னாடியே சொன்னார் பழகுது. இந்த காலமெல்லாம் சில விஷயங்களை நாம் தகர்த்து வெளியே வரணும். இறை நாட்டத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும். ஒரே வழிபாடு உங்களுக்கான வழிபாடு, அரச மரத்து விநாயகப் பெருமானை வழிபட. அத்திமுகத்தனை ஐந்து கரத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தைகள் வைத்தடி போற்றுகின்றேனே. அவரும் தான் முருகப்பெருமானே தான் வேணும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இறைவன் நம்மளுக்கு அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லப்படும். அவரவர் மதத்தோ அவரோட தெய்வங்களோ நாம் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் இந்த விசு வாவசு ஆண்டு நிரப்பித்தரும். திருமண பந்தமெல்லாம் ஈடேறக்கூடிய காலமாகும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ, குழந்தை பேர் அடுத்த குழந்தை நம்மளுக்கு வேணும்னு சொல்கிறவங்களுக்கு முதல் குழந்தை, குழந்தை பாக்கியம் முதல் கொண்டு எல்லாமே கொடுக்க போகிறான் சுவாமி.
ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கையா குழந்தை பேரே இல்லைன்னா இந்த முறை அந்த அறுவை சிகிச்சை என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் பகவான் நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் மூலியமாகவும் குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. இந்த மாயை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் கேது பகவான் அமர்த்தால எல்லாமே உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும், ஒரு பராக்கிரமம் கிடைக்கும். இழந்த வேலையெல்லாம் மீட்டெடுப்பீங்க. சஸ்பெண்ட் ஆகிட்டு நான் வேலையெல்லாம் இழந்துட்டு நிற்கிறேன், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண அடிபட்டுட்டேன், எல்லாமே உங்களுக்கு மாற்றி தருவார். இறை நாட்டம் கிடைக்கும். கொஞ்ச நாளைக்கு அடிமை தொழிலாக செய்யுங்க. வேலையை இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு புது பிஸ்னஸ்லாம் போகாதீங்க, ஆசையை தூண்டும். ராகு பகவானை வந்தாவே ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயம், தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டு, கண்ணுக்கு தெரியாத என்னென்ன இருக்குதோ அதில் எல்லாத்தையுமே செல்வத்தையும் கொடுப்பான், நான் இல்லைன்னே சொல்லலை. செல்வ வளமும் மேலோங்கும். தேவையில்லாத விஷயத்துலையும் நாம் ஈடுபடுற மாதிரி இந்த நேரத்தில் வரும் சுவாமி. கொஞ்சம் பொறுமை தேவை, பொறுமை எடுத்துங்க. யோகா இதே மாதிரி விஷயங்களை நாம் எடுத்தால் தான் மைண்டை டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம பார்த்துக்க முடியும். யாருனா வந்து சுப்பிசுப்பேற்றி ரணகலம் பண்ணிடுவாங்க. அதனால் பொறுமை தேவை. வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு கவனத்துடன் உடல்நிலையை பார்த்துக்க வேண்டிய காலம். இந்த வைரஸ் தொந்தரவுகளாக இருக்கும். அடிப்பில் உடம்பில் அடிப்பு அரிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த கசகசா உணவுகளை இல்லாமல் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. நான்வெஜ் இது மாதிரி நேரத்தில் எடுக்காமல் இருப்பது ரொம்ப சுபத்தன்மை கொடுக்கும். இந்த நேரத்தில் கசமுசான க உணவுகள்லாம் உள்ளே போகக்கூடாது. சைவ உணவுகளை மேற்கொண்டால் இந்த நேரம் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் நீடித்து வாழலாம். விலை அந்த விலை மதிப்பில்லாத நம்ம உடலும் சரி உயிரும் சரி இந்த பாதுகாப்பாக வச்சுக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் பத்திரமாவும் அக்கறையோடு செல்ல வேண்டும். செல்வங்கள் இழந்த செல்வத்தை அனைத்தையும் இந்த ஓராண்டுக்குள்ளே திருப்பி ரொப்பிடுங்க சுவாமி. உறுதியாகவே சொல்கிறேன். என்னென்ன நடக்கலை உங்கள் வீட்டில், சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, எல்லாத்தையுமே நீங்கள் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துவீங்க. நான் தானா வேலை செஞ்சேன் அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் உருவாகும். நம்ம குடும்பத்தில் எது எது நடந்தது என்ன நடந்ததுனே தெரியாது, எல்லாத்தையும் ஒரு ஸ்பீட்னஸோடு நடத்தி முடிச்சிருவார். ராகு பகவானும் கேது பகவானும் உயர்வினை தரக்கூடிய இடத்தில் அமர்வதால் யோகம் தரக்கூடிய ஆண்டாக இந்த விசு வாவசு ஆண்டு இருக்க போது தமிழ் புத்தாண்டு. அதுவும் இல்லாமல் குரு பகவானுடைய பெயர்ச்சி அஞ்சாம் இடத்துக்கு செல்வதால் நீண்ட காலம் எதிர்பார்த்திருந்த நம்ம பிள்ளைகளாகட்டும் நம்மளுக்காகட்டும் கும்பராசிக்காரங்க நம்மளுக்காகட்டும் நம்ம குழந்தைகளுக்காகட்டும் திருமண பந்தமோ திருமண பாக்கியமோ நடக்கலை, அதை எடுத்து நடத்த முடியலையே கஷ்டப்பட்டுருக்கோம்ல, இந்த எல்லாத்தையும் ஒன் மேன் ஆர்மியாக நீங்கள் இருந்து செல்வீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்து தடையாக இருந்து எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும் சார். மனைவிக்கு உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்க. கணவனாக கும்பராசியாக இருந்தால் மனைவிக்கு உடல் நலத்தில் அக்கறை எடுத்துங்க. மனைவியாக இருந்தால் கணவனத்திற்கு உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். ரெண்டில் சனி பகவான் பொறுத்தல வாக்குஸ்தானம் முக்கியம், ரொம்ப முக்கியம். கொடுத்தா கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் இந்த நேரத்தில். இதெல்லாம் ஃபைல் பண்ணுங்கள். சட்டம் சட்டம் சார்ந்த விஷயமோ அல்லது கடன் சுமைகள் குறையறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும் சாமி. கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தால் இந்த ஆண்டுக்குள்ளே கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னென்ன வழிகள் அனைத்துமே உங்களுக்கு கொடுத்துருவார்.
கவலை கொள்ள தேவையில்லை. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விடாமுயற்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் அசுர வளர்ச்சி நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கடன்லாம் எப்படி கொடுத்து முடிச்சுட்டு இந்த ஓராண்டுக்குள்ளே எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டேனே அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் உருவாகும், தைரியம். அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டுலாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா பகவானுடைய அமைப்பு, ராகு பகவானுடைய அமைப்பு மொத்தமே ஒட்டுமொத்தமாக அவர்கிட்டே வந்துடுச்சு. மொத்தமே டேக் ஓவர் எடுத்துக்குவார். ஏன்னா சதய நட்சத்திரத்தில் ஆட்சிக்கு இணையாக அமைப்பற்றுவார். அதனால் இது வரைக்கும் இருந்து வந்த தடையான விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அனைத்தையுமே முறியடிப்பீங்க. பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் எல்லாமே உங்களை விட்டுட்டு வெளியே ஓடிடும். பயப்படாதீங்க. தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடுவது, தவறான விஷயத்துக்கு பாதைக்கு செல்லாமல் இருப்பதும், மது மாதுன்று சொல்கிறோம் இல்லை, இந்த நேரத்தில் அதெல்லாம் எஃபெக்ட் பண்ணும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மனசில் இருந்து வந்த பாரமான விஷயங்கள் எதனா இருந்தால் தூக்கி போட்டு இறை நாட்டத்தோடு செயல்படுங்க. ஒரு முறை வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா இந்த நாமத்தை எந்நேரமும் சொல்லிடுவாங்க. முருகா சரவண பவ சரவண பவ. தொழில் வளம் மேலோங்கும் சுவாமி. பயப்படாதீங்க. தொழிலில் இருந்து வந்த பகை உணர்வுகள், பகை பாராட்டக்கூடிய தன்மை இதெல்லாம் மாறும். டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கோம், பெட்ரோல் நீரத்துள்ள ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை தரும். குருமார்கள், குரு சார்ந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு ஃபில்லப் பண்ணும். பல்வி கல்வித்துறை இதெல்லாம் சுற்றி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். விலை வந்த, அதாவது எப்படி சொல்கிறதுனா, இரும்பு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களாம் புதிய முதலீடு செய்யறதுக்கான அமைப்புகள்லாம் ஏற்படும். பெட்ரோலிய நிறுவனம் இதெல்லாம் மாதிரி வச்சுட்டு இருக்குமில்ல, இரும்பு கடை, என்ன பெட்டி கடை முதல் கொண்டே சொல்கிறேன். இது வரைக்கும் வியாபாரமே செய்யாதவங்க இனிமேல் பெட்டி கடை கூட வச்சு ஒரு பெரிய தொழிலதிபராக காட்டக்கூடிய அமைப்பு. டீ கடை முதல் கொண்டே சொல்கிறேன். எல்லாமே இவங்களுக்கு சிறப்பினை தரக்கூடிய ஆண்டாக தான் கும்பராசிக்கு வருதுங்க. இது வரைக்கும் யாருங்க அவரை எங்கேன்னு கா பார்க்க முடியல. திடீர்னு பார்த்தா அவர் முளைச்சிட்டு எல்லாத்துலேயுமே ஃபள்ளி பண்ணிட்டுருக்காரு. ஒரு பிஸ்னஸ் ரெண்டு பிஸ்னஸ் இல்லை, எல்லா பிஸ்னஸ்லையும் தலையிடுவாங்க. இவங்க எல்லாத்துலேயும் ஃபில்லப் பண்ணி மார்க்கெட்டிங்கில் பெரிய லெவலில் வர்றதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். ஒரு ஒன்பதாம் மாதம் செப்டம்பர் வரைக்கும் பொறுத்துங்க. காலங்கள் உங்களுக்கு விடைபெறுகின்ற ஆண்டாக உங்களை அதை எப்படி சொல்கிறதுன்னா, சுப நிகழ்ச்சிகளை நம்ம இல்லறத்தில் நடைபெறலாம் எல்லாத்தையுமே நடத்த முடிப்பார். கடகடகன்னு எல்லா விஷயங்களும் நடந்து சூப்பராக முடியும். அதான் சொன்னேன், இதெல்லாம் எப்படி நடந்தது, ஏன் நடந்தது, எதனால் நடந்தது நம்மளுக்கு தெரியாது. இறைவன் நம்மளுக்கு செய்கிறாங்க, அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லணும். நவ கிரகங்கள் வேற இல்லை, இறைவன் வேற இல்லை. தடையாக இருந்து வந்த குழந்தை பேர், திருமணமோ எல்லாமே தோஷம் எல்லாம் இந்த நேரத்தில் விடைபெறும். கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்குங்க. எல்லாமே நம்மளுக்கு நன்மையை தரும். வெளியூர் வெளிநாடு பழக்கம், அதாவது வெளியூரோ வெளிநாடுக்கோ நான் போயிட்டு வியாபாரம் பண்ணலாம், நான் வேலைக்கு போகலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஆப்பர்ச்சுனிட்டியான காலம். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். வீட்டை விட்டு முதல்ல வெளியேற்றும் சாமி. கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கிற வீட்டை விட்டுட்டு வெளியேற்றக்கூடிய தன்மை முதல்ல ஏற்படும். நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று வந்தால் மாதிரியே தெரியும். இந்த நேரத்தில் கொஞ்சம் விடுபட்டு வெளியே கொஞ்சம் வாங்க. உங்களுக்கான எல்லாமும் கிடைக்கிறதுக்கான ஆண்டாக மாறிவிடும். இந்த இடப்பெயர்ச்சி, தொழில் வளர்ச்சின்ற மாதிரி இடப்பெயர்ச்சியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு, நல்ல முன்னேற்ற பாதையும் இந்த நேரத்தில் தென்படும். நான் புதிய நட்பு வட்டாரங்கள் வந்து சேரும். நேர்மையோடு நீதியோடு இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்கள் நம்ம கிட்ட சேரத்துக்கான அமைப்பு கும்பராசிக்கு வாய்ப்பு.
இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு சுவாமி. இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். தெய்வ அனுகூலம் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் இல்லைன்னா இனிமேல் வருகின்ற ஆண்டுகள் எல்லாமே தெய்வ அனுகூலத்துடையும் தெய்வாந்திர காரியங்கள் செய்யறதுக்கான தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துறது, கோயில் நிர்வாகத்தை நிர்வகிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ உங்கள்கிட்ட டேக் ஓவர் ஆகும். நீங்களே கம்முன்னு தூரம் இருந்தால் கூட உங்களை எடுத்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வரும் சுவாமி. இனிமேல் உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். கணவன் மனைவி உறவில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. தேவையில்லாத விஷயத்தை தேவையில்லாத வார்த்தைகளோ நம்ம இடத்துல அவங்ககிட்ட திணிக்கக்கூடாது. மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை சுவாமி. உடல் நலத்துலேயும் இரவு நேர பயணம், இரவு நேர தூக்கம் இதெல்லாம் நாம் ஃபைல் பண்ண கற்றுக்கணும். ஏன் சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதம் கடந்த பிறகு தான் நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் அனுபவித்து என்னென்ன வாழ்க்கையில் எத்தனை பேர் வந்தாங்களோ அவங்களாம் பார்த்துட்டு தான் நாங்கள் உங்களுக்கு பதில் கொடுக்குறோம். இது வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம வாழ்வாதாரத்தை கடந்து பின்தங்கி போனவங்க அனைவருக்கும் திருப்பி அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான அமைப்பு இந்த ஓராண்டு உங்களுக்கு இருக்கும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டதெல்லாம் போய் இந்த ஒரு ஆண்டுக்குள்ளே எல்லாத்தையும் நிரப்பி ரொப்பிடுவீங்க. நம்ம குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம், கன்ஃபார்மாக நடக்கும் சார். நம்ம இல்லறத்தில் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பயப்படணும் அவசியமே கிடையாது. தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம். இறை நாட்டம் அதிகரிக்கும். வேலையில் இழந்தவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு, கவர்மெண்ட் ஜாப்பு, அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பொறுமை நிதானம் பிரதானம் என்ற மாதிரி இருக்கிற மேலதிகாரியை வச்சோ மேலதிக அரச அரசியல்வாதியை வச்சோ நாம் பொறுமையோடு இருந்துக்கணும். மற்றபடி எந்த தொந்தரவும் சொல்லாமல் மக்கள் பணி செய்யக்கூடிய அமைப்பால் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பெரிய முன்னேற்றத்தை தருகின்ற ஆண்டாக இந்த விசுவாச ஆண்டு, விசுவாவசு ஆண்டு, தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு ஏற்றத்தை தருகின்ற ஆண்டாகவும், மனசில் இருந்த வந்த பாரமெல்லாம் குறையக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்க பெறப்போது. டபுள் டக்கர் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இந்த நேரத்தில் பெற போகிறீங்க. எப்படி நாம் உயர்ந்து வந்துட்டோம், எப்படி நாம் இந்த வேலைலாம் செஞ்சோன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குற அளவுக்கு நாம் உயர்ந்த நம்மளுடைய ஸ்தானமெல்லாம் உயர்ந்து காணப்பட போகுது. பொறுமையோடு இருங்க. ஒன்பதாம் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒளிர் ஊட்டம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.